அடுத்த இரண்டு மணி நேரத்தில் ஃபெஞ்சல் புயல் கையை கரையை கடக்கும் என்றும் பன்னிரண்டு முப்பது மணியளவில் ஃபெஞ்சல் புயல் முழுவதுமாக கரையை கடக்கும் என்றும் தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் தாயுமானவன் இணைப்பில் இருக்கிறார். தாயுமானவன் வணக்கம். இது பரி இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய பெஞ்சல் புயலானது தற்போது வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து தற்போது பத்து கிலோமீட்டர் வேகத்துல கடந்த ஆறு மணி நேரமாக நகர்ந்த ஒரு சூழல்ல இன்று நள்ளிரவு ஒன்பது முப்பது மணி அளவில் பார்த்தோம் என்றால் தமிழ்நாடு வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்கரைக்கு நெருங்கி தொடர்ச்சியாக தற்போது அந்த புயலுடைய நகர்வு என்பது இருந்து வருகிறது. தற்போதைய நிலவரப்படி பார்த்தோம் என்றால் மகாபலிபுரத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த புயலானது தற்போது கரைப்பகுதியை நோக்கி உள்ளே உள்ளே நுழைய தொடங்கி இருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. மாலை சரியாக ஐந்து முப்பது மணி அளவுல அந்த பெஞ்சல் புயலுடைய நகர்வு என்பது கரைப்பகுதியை நெருங்கிய ஒரு சூழல்ல படிப்படியாக அதனுடைய நகர்வுடைய வேகம் என்பது அதிகரித்திருப்பதாகவும் தற்போது கடந்த ஆறு மணி நேரமாக பத்து கிலோமீட்டர் வேகத்துல அது உள்ளே தரைப்பகுதிக்குள்ளே நுழைந்திருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த தரைக்காற்று என்பது வீசி வருவதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த லேண்ட்ஃபால் என்பது நடைபெற்று வருவதாக வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. பெஞ்சல் புயலுடைய அந்த நகர்வு என்பது முழுமையாக கடந்த பிறகாக அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பிறகாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் படிப்படியாக வலுக்குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பிறகாக தரைக்காற்றினுடைய வேகம் படிப்படியாக பல்வேறு மாவட்டங்களில் குறைய வாய்ப்பு இருப்பதாகவும் அதேபோல் மழைக்கான தீவிரமும் படிப்படியாக குறையும் என தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது.
நன்றி தாயுமானவன், கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.